வயிறை நம்ம சமன்படுத்துற மாதிரி ஒரு மூலிகை டீ சொல்லி கொடுக்குறேன். இந்த டீயை யார் வேணாலும் சாப்பிடலாம். எனக்கு பல வருஷமா மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கவங்க கண்டிப்பா மாத்திரையை போட்டுக்கிட்டே தான் இந்த மூலிகை டீயை எடுத்துக்கணும். ஆனா இப்பதான் நான் மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமா மாத்திரையை விட்டுக்கிட்டு இந்த மூலிகை டீ எடுக்கலாம். எத்தனை வேளை இந்த மூலிகை டீ எடுக்கலாம் அப்படின்னா கம்பல்சரி ஒரு வேளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு முடியும் அப்படின்னா ரெண்டு வேளை எடுத்துக்கோங்க. மூலிகை டீ எடுக்கிறதுனால என்ன பயன் நடக்குது அப்படின்னா, ஏன்னா இந்த மூலிகை டீயில போற இன்கிரீடியன்ஸ் இத்தனை பொருளும் நம்மளுடைய வயிறு, அதாவது டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுல முதல் விஷயமா என்னன்னா ஆவாரம் பூ. ஒருவேளை பூ கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில ஆவாரம் பொடி இருக்கும், ஆவாரம் பூ பொடி, அந்த பொடியை வாங்கிக்கலாம். இந்த ஆவாரம் எடுக்கிறதுனால நம்மளுடைய ஜீரணத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. பிளஸ் இது இல்லாமல் நம்மளுடைய பிளட் சுகர் லெவலையும் நார்மலாவே வச்சுக்கும். அடுத்தது வெந்தயம். இந்த வெந்தய வெந்தயம், தனியா, மிளகு, சீரகம் இதெல்லாம் லைட்டா ஒரு பொரியிற அளவுக்கு, சூடாகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துட்டு மிக்சியில ஒன்றும் பாதியமா உடைச்சு வச்சிருங்க. இந்த வெந்தயத்தை நம்ம ரெகுலரா எடுக்கும் பொழுது நம்மளுடைய சுகரும் கண்ட்ரோல்ல இருக்கும். பிளஸ் இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த பசி உணர்வும் நம்ம கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்தது தனியா. தனியா அப்படின்றது கொத்தமல்லி விதை, அதாவது கொரியாண்டர் லீவ்ஸ்ன்னு சொல்லுவோம். அதனுடைய விதை தான் தனியா. இப்ப தனியா நம்ம எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த பெருகுடல் சிறுகுடலோட வீக்கம் கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது மிளகு. மிளகு நம்ம ரெகுலரா எடுக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான சுகர் இருந்தாலும், அதாவது ஹைப்பர் கிளைசிமான்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மிளகு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அப்புறம் நம்ம அதுல சேர்க்கிற சீரகம், சீரகம் நம்ம ரெகுலரா எடுக்கும் பொழுது இந்த கேஸ் ப்ராப்ளம், இந்த ப்ளோட்டிங், வயிற்றுல எப்பவுமே கடமுட கடமுடான்னு சவுண்டு, இந்த மாதிரி தொந்தரவுகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். அதே மாதிரி இதுல நம்ம நாட்டு சக்கரை தான் சேர்க்க போறோம். எனக்கு சுகர் இருக்கே இனிப்பு சேர்க்கலாமான்னா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சுகர்ல நோய் கிடையாது, நம்மளுடைய வயிறு தொந்தரவு தான் அங்க சுகரா நோயா பிரதிபலிக்குது. இந்த நாட்டு சக்கரை நம்ம ரெகுலரா எடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஃபுட் கார்விங் வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம சாப்பாடு சாப்பிடணும் சாப்பிடணுன்ற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். இது இல்லாமல் போதுன்ற உணர்வும் நம்மளுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். இந்த ஒரு பாத்திரத்துல தண்ணியை வச்சு அதை அடுப்புல வைங்க. அதுல இந்த ஆவாரம் பூ போட்டுக்கோங்க. ஆவாரம் பூ இல்ல ஆவாரம் பூ பொடி. அதுல நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச அந்த மிளகு, சீரகம், தனியா, வெந்தயம் அதையும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணியை நல்லா கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு தட்டை வச்சு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு அவ்வளவுதான், ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டே வாங்க. ரொம்ப அற்புதமான பானகம். இது எடுக்கும் போது நான் காஃபி டீ எடுக்கலாமா, எனக்கு அது குடிச்சாதாங்க காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை எடுக்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனா அதற்கு பதில் இதை எடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பட் அதையும் எடுத்துட்டு இதை எடுத்து ஏதாவது சைட் எஃபெக்ட் வரும்னா அதெல்லாம் ஒரு சைட் எஃபெக்ட் வராது. ஸோ இந்த மூலிகை டீயை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது எடுத்துக்கிட்டே வாங்க. நன்றி.